அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். இது என்னடா வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன் நீங்கள் பார்ப்பீங்க. மணத்தக்காளி இருக்குது பார்த்தீங்களா? சரியான முறையில் பக்குவப்படுத்தி அதை தேனில் ஊற வச்சுருக்குங்க. சரிங்களா? இதை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது, தொடர்ந்துனா காலம் முழுவதுக்கும் தேவைப்படாது. வருடத்திற்கு ஒரு 2 மாதம் இல்லை ஒரு 3 மாதத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்ல உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை இதெல்லாமே நமக்கு சரியாகும். சர்க்கரை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உணவே மருந்துங்கிற அந்த ஒரு அடிப்படையில் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, தேன் ரொம்ப சுத்தமான தேனாக நல்ல ஒரு தேனாக இருக்கணும். இந்த சர்க்கரை கலப்படம் இல்லாததாக இருக்கணும். அதை மட்டும் நம்ம கவனிச்சுக்கணும். மணத்தக்காளி இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்டது தான் நம்ம எடுத்து நம்ம சேகரித்து இதெல்லாம் நம்ம கலந்துருக்கோம். ஓகேங்களா? இது நான் விற்பனைக்காக எதுவுமே நான் சொல்ல வரல. ஓகேங்களா? இது விற்பனைக்காக என்னமோ நீங்கள் நினச்சிட வேண்டாம். இது விற்பனைக்காக இல்லை, எங்களோட சொந்த உபயோகத்துக்காக எங்கள் ஃபேமிலிக்கு டோட்டலாகவே இது ஒரு 3 மாதத்துக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். பெரியவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு நம்ம 2 நேரம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 1 கிலோ அளவுல இருந்து, அதாவது ஒரு 750 கிராம், ஒரு 3/4 கிலோல இருந்து ஒரு 1 கிலோ அளவுக்கு வரும். ஒரு சின்ன டீஸ்பூனில் நம்ம தினமும் 2 நேரம் வயிறு கொஞ்சம் அந்த எம்டியாக இருக்கிற நேரத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ரிசல்ட் நம்ம பார்க்கலாம். இது அனுபவபூர்வமாக நல்ல ரிசல்ட் பார்த்து இதை நம்ம வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறது. இது எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனில் நம்ம வித்தியாசமான பல முறைகளில் நல்ல ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய உணவுகளை நம்ம தயாரிக்க முடியும், மதிப்பு கூட்ட முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் இந்த பதிவு நான் உங்களுக்காக நான் பகிர்ந்துக்கிறேன். பல பேர் தேனை மட்டும் அப்படியே டைரெக்டாக சாப்பிட்றதா, அதுவே நமக்கு உடலில் ஏதாவது சர்க்கரை அதிகப்படுத்திடும், அது இனிப்பாக இருக்குது, இந்த மாதிரிலாம் ஒரு சில சந்தேகங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. எங்கிட்டயே பல பேர் கேட்டிருக்கீங்க. இப்போ தேனில் பொதுவாக எல்லாரும் என்ன பண்ணுவீங்க, அந்த தேனில் ஊற வச்ச நட்ஸு கேள்விப்பட்டிருப்பீங்க, பேரிச்சம்பழம் கேள்விப்பட்டிருக்கலாம், தேன் அத்தி, தேன் நெல்லி, இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதோட இந்த மாதிரி கசப்பு மற்றும் துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய அந்த உணவுகளையும் அந்த பொருட்களையும், பழங்களாகட்டும் காய்களாகட்டும், அந்த இதுகளை நம்ம சரியான முறையில் பக்குவப்படுத்தி பதப்படுத்தி அதை நம்ம தேனில் ஊற வச்சு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அதிகபட்சமே வருடத்திற்கு 2 மாதம் மட்டும் போதும். வருடம் முழுவதும் எடுத்துக்கணுங்கிற அவசியம் எதுவுமே இல்லை. இதை நீங்களே தயாரிக்கலாம், நீங்களே செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம செஞ்சு நம்ம சாப்பிடும் பொழுது உடல் ஆரோக்கியங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இதில் 2 விஷயம். ஒன்று, நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் எப்போவுமே அந்த துவர்ப்பு சுவைக்கும் கசப்பு சுவைக்கும் நம்ம முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது, தேன் மட்டும் நம்ம கையில இருந்துச்சு இல்லை தேனை ஒரு பொருளை மட்டும் நம்ம வச்சு பல்வேறு விதமான மதிப்பு கூட்டுதல்கள் கொண்டு போகலாம். நிறைய பேர் எனக்கு என்ன ஒரு பிஸ்னஸ் பண்றதுனே தெரியல, எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை, ஏதாவது சொல்லுங்க அப்படின்ட்டு நம்மகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. தனிப்பதிவில் நிறைய பேர் கேட்குறீங்க. கரெக்டு தான். ஒன்றே ஒன்று நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல இருக்கீங்க, அதாவது கிராமத்துல வாழ்றீங்களா இல்ல சிட்டி பகுதியில வாழ்றீங்களாங்கிறது அது உங்களுக்கு தான் தெரியும். உங்களை சுத்தி இருக்கிற இடத்துல எது சம்பந்தமான பொருள்கள் கிடைக்குங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். எது சம்பந்தமான தயாரிப்புல உங்களுக்கு ஆர்வம் இருக்கு. இப்ப வெறும் ஒரு எனக்கு சமைக்கிறதுல மட்டும் ஆர்வம் இருக்குங்கிறது பொதுவா நம்ம சொல்லவே கூடாது. ஓகேங்களா? சமையல்லையே உங்களுக்கு குக்கீஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கா, இல்ல ஊறுகாயில அதிகமான ஆர்வங்கள் இருக்கா, மசாலா பொருட்கள் செய்யறதுல ஆர்வமா இருக்கா, இல்ல தினமும் அந்த டிஃபன் வெரைட்டிகள் மட்டும் நம்ம செஞ்சு அதை சேல்ஸ் பண்றதுல நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கா? அதாவது சேல்ஸுங்கிறதுல நம்ம கவனம் செலுத்துறதை விட நம்ம எதுல நமக்கு அதிக ஆர்வம் இருக்கு, எதுல நம்ம ஒரு ஆத்மார்த்தமா ரொம்ப வேகமா, அதாவது ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல ஒரு 18 மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா எந்த விஷயத்துல நம்ம ஒரு அந்த சலிக்காம ஒரு ஆர்வத்தோட செஞ்சுக்கிட்டே இருப்போம், எது நமக்கு நம்மளையும் மீறி ஒரு இது நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். 18 மணி நேரம் நான் வேலை செய்யணும்னு நான் சொல்ல வரல. ஒரு வேளை ஒரு காலகட்டத்துல ஒரு சூழ்நிலை, உதாரணத்துக்கு இப்போ தீபாவளி வருதுன்னு வைங்க. இந்த தீபாவளியில இனிப்பு ஸ்வீட்லாம் போடுறதுக்குள்ள ஆர்டர்ஸ்லாம் நிறைய வரும். அப்போ நம்ம ஒரு நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது வரும். அப்போ அந்த காலகட்டத்திலையும் கூட நம்ம சலிக்காம ஓயாம ரொம்ப ஒரு ஆர்வமா நம்மளால செய்ய முடியும்னா, அப்ப எது சம்பந்தப்பட்ட பொருள்ல எனக்கு ஆர்வம் இருக்கு, அடுத்தது எது சம்பந்தப்பட்ட அந்த எந்த பொருள்கள் என்னை சுத்தி இருக்கிற இடத்துல ரொம்ப எளிமையா எளிதா விலை குறைவா மலிவா இல்ல விலையே இல்லாம கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். அதை வச்சுதான் அடுத்த கட்ட ஒரு முடிவுக்கு நீங்க வரணும். பொதுவா நான் என்ன பிஸ்னஸ் பண்ணட்டும் அப்படின்னு மட்டும் நீங்க எங்கிட்டையும் இல்லை யார்கிட்ட கேட்டாலும் எங்களை மாதிரி ஆட்களுக்கு உங்களை பார்த்ததும் கூட இல்லை, நீங்க யாரு என்ன உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறதும் கூட தெரியாது. உங்க சூழ்நிலை பகுதிகள், அதாவது உங்களுடைய அந்த ஊர் பகுதிகளில் என்ன கிடைக்குங்கிறதும் கூட எங்களுக்கு தெரியாது. அப்ப கிடைக்காம அதை பத்தின விவரங்கள் தெரியாத இருக்கிற பட்சத்துல நாங்க என்ன ஒரு பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க? இப்ப நீங்க தான் இதெல்லாமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னால எவ்வளவு முதலீடு போட முடியும் அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். எந்த அளவுக்கு நீங்க முதலீடு போடுற மாதிரி இருந்தாலும் சரி, 5000 ரூபாய் தான் நீங்க முதலீடு போடுற மாதிரி இருக்குன்னா அதுல இருந்து இன்னொரு 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா எடுத்து நீங்க தனியா நீங்க வச்சுக்கணும். 2000ல இருந்து ஒரு 3000 ரூபாய் வரைக்கும் நீங்க வச்சுக்கணும். ஒரு 10,000 ரூபாய் முதலீடு போடுறீங்கன்னா ஒரு 5000 ரூபாய் மட்டும் நீங்க முதலீட்டுக்குள்ள நீங்க செலவு பண்ணிட்டு ஒரு 5000 ரூபாய் ஸ்டாக் வச்சுக்கணும். அது எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அப்படித்தான் நம்ம கொண்டு வர முடியும். நான் சொல்ல வர்றது, இப்ப தேனை மட்டுமே வச்சு அதிகமான மதிப்பு கூட்டுதல் பயிற்சி போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஓகேங்களா? யாரெல்லாம் விருப்பம் இருக்கீங்களோ நீங்க சொல்லுங்க. இதுல என்னென்ன பொருட்கள் மதிப்பு கூட்டலாம் அப்படிங்கிறத நான் ஒரு பதிவா நான் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்குறேன். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.